வணக்கம் நண்பர்களே. விவெக் ராமசாமி என்ற இந்திய வம்சாவளி சேர்ந்த ஒருவரை தன்னுடைய அரசு அதிகாரங்களில் கொண்டு வருவதன் மூலமாக ட்ரம்ப் ஒரு வணிகர் என்பதை நிரூபித்திருக்கிறார். இங்கு இந்தியாவில் இருக்கும் அத்தனை பேரும் ஆஹா, ட்ரம்ப் நமக்கு இந்திய வம்சாவளியை அவருடைய அமைச்சரவையில் அல்லது அவருடைய அரசு துறையில் கொண்டு வந்திருக்கிறார், அவர் இவ்வளவு பெரிய மனிதர், ஒரு விசால மனம் கொண்ட மனிதர், இந்திய வம்சாவளியை சேர்ந்து வந்திருக்கிறார் என்று தமிழரோ, அதில் ரொம்ப குழப்பமான ஒரு இது, அவர் தமிழரா மலையாளியாங்கிறதெல்லாம் யாருக்கு இன்னும் தெளிவாக கூட தெரியாது. இருந்தாங்க, இங்கேருந்து வந்தாங்க, அங்கே போய் இருந்தாங்க, எங்கே பாலக்காட்டில் இருந்தாங்க, இங்கேருந்து வந்தாங்க, இப்படி தான் அதோட குழப்பமானது. ஆனால் இதில் ஒரு வணிக சூழ்ச்சி இருக்கிறது. விவேக் ராமசாமி ஒரு பெரிய நிதி சுழற்சி ஆள்கை, அதாவது மணி சர்க்குலேஷன், இந்திய பொருளாதாரம், மன்னிக்கணும், பொருளாதாரம், அமெரிக்க பொருளாதாரம், இந்திய பொருளாதாரம், பங்கு சந்தை என்று பெரிய நிபுணர் அல்ல. ஆனால் அவரை கொண்டு வருவதன் மூலமாக ஒரு பெரிய யூக வணிகத்தை, ஒரு யூகத்தை, நான் ஒரு நல்லாட்சி தரப்போகிறேன் உலகளாக, அதுவும் இந்தியா போன்ற ஆதிக்கம், மன்னிக்கணும், அதிக எண்ணிக்கையிலான மக்கள் தொகை கொண்ட நாடுகளை கவனத்தில் ஈர்த்து வைப்பது ஒரு வணிகருடைய நோக்கம். அவர் நுகர்வோர் சந்தையை குறிவைக்கிறார். இந்த ஒரு இந்தியரை வைத்திருக்கிறார். அவருக்கு என்ன அதிகாரங்கள் இருக்கப் போகிறது? அவர் ஏதேனும் இந்தியாவுக்கு நன்மை செய்து விடக்கூடிய சட்டங்களை ஏற்றி விடுவாரா? அல்லது அப்படி அவர் ஆலோசனை சொன்னால் ட்ரம்ப் கேட்டு விடுவாரா? ட்ரம்ப் ஒரு வணிகர் என்பதை ஞாபகம் வையுங்கள். அவர் ஒரு பிம்பத்தை உருவாக்குவதன் மூலமாக சில வணிகங்களை செய்ய முயல்வார். தன்னுடைய டாலரை உயர்த்த வேண்டிய கட்டாயத்தில், மதிப்பை, தன்னுடைய நாட்டினுடைய கரன்சி, அந்த பண மதிப்பை உயர்த்த வேண்டிய கட்டாய நிலையில் அவர் இருக்கிறார். இல்லை என்றால் பல கேள்விகளுக்கு ஒரு பதில் சொல்ல நேரிடும். இந்தியாவில் இருப்பது போன்று அரசாட்சி எல்லாம் அங்கு இல்லை. அங்கு கேள்வி கேட்கும் அதிகாரங்கள் படைத்தவர்கள் நேர்மையாக கேள்வி கேட்பார்கள். அங்கு ஏற்படும் லாப நட்டங்களுக்கு ஒரு பதில் சொல்லி ஆக வேண்டும். அப்போ ஒரு பெரிய சந்தை கொண்ட ஒரு நாட்டினுடைய வம்சாவளியை சேர்ந்தவரை, அவர் அதுவரை யாரென்றே தெரியாது, ஆனால் அவரை இடுவதன் மூலமாக இவர் ஏதோ ஒரு குறியீடு பரப்புகிறார். இந்திய சந்தையில் ட்ரம்புடைய பெயரை பதிக்கிறார். இதன் மூலமாக ட்ரம்ப் முதலாளி அப்படின்னு கொண்ட கம்பெனிகள் இங்கு கால் பதிக்கும். அவர் டாலர் மதிப்பை ஏற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். அதில் சைனாவினுடைய, ஏன் இதை சைனா நம்மளோட சைனா நம்மளோட மக்கள் தொகை கம்மி, ஸோ ஏன் சைனாவை அவர் பண்ணலை, ஏன் ஜப்பானில் சேர்ந்த ஒருத்தர் பண்ணலை, யாருமே அங்கே உலக இந்த இந்த பின்னணி உள்ளவங்க இல்லையா, இருக்கிறார்கள். ஆனால் அவர் விவேக் ராமசாமி நியமித்ததற்கு ட்ரம்புக்கு முக்கியமான காரணம் இங்கே இருக்கும் பொருளாதார சந்தை. இங்கே சந்தைகளில் ஏற்ற இறக்கம் எல்லாம் ஏற்படும். இங்கே இருக்கும் யூக வணிகர்கள் இதையெல்லாம் செய்வார்கள் என்று எதிர்பார்க்கிறார். ஐம்பது லட்சம் கோடி இழந்ததற்கும் இவர் ஒரு இந்திய வம்சாவளியை நியமித்ததற்கும் அடிப்படையில் சில காரணிகள் இருக்கின்றன. பொருளாதார சந்தையை சரியாக புரிந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நான் சேனலில் இந்த செய்திகளை வெளியிட்டு வரேன். சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கள் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.